அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏண்டி, ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து தான் இந்த உண்மையை என்கிட்ட மறைச்சிங்களா? நான் தான் பொய் சொன்னால் உங்களுக்கு பிடிக்குமில்ல, அதனால தாங்க உண்மையை மறைச்சி போட்டேன். ஆஹா, பொய் பிடிக்கும்னு நான் ஒரு பொய்யை சொன்னேன். ஆனால் இவ அதையே மனசில் வச்சுக்கிட்டு அப்பப்போ பொய் சொல்கிறாளே ஐயா. ம், எப்படியோ உண்மை வெளியே வந்துருச்சு. அட அவசரப்படாதீங்க, என்ற ஐயன் இன்னும் முடிக்கல. ஏண்டி, என்னமோ நீ டைலாக் எழுதி கொடுத்த மாதிரி சொல்கிற. அட பணம் இருக்குதுன்னு சொன்னவர் அதை என்ன பண்ணணும்னு சொல்ல மாட்டாராக்கும். அட கடைசி ஆசைன்னு சொல்கிறவங்க ஏதாவது கண்டிஷன் சப்ளை வச்சுருப்பாங்க மாமா. என்னது கண்டிஷன் சப்ளையா? அட ஆமான்றேன்.
என்னோட கடைசி ஆசையை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் அதை எடுத்து கொடுத்துடுமா. சரிங்கப்பா.
ஆஹா, கடைசி ஆசை என்னவா இருக்குன்னு தெரியலையே ஐயா. ஒருவேளை அந்த 10 லட்சத்துக்கும் வேட்டு வச்சிருவாரோ? ஏண்டி, பணத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி கடைசி ஆசைன்னு ஏதோ சொல்கிறாரு.
அட ஏன் அவசரப்படுறீங்க, சொல்லுவார் இல்லை. மாப்பிள்ள, நான் செத்ததும் இந்த ஏரியாவிலேயே யாரும் செய்யாத அளவுக்கு ஆடம்பரமாக என் பாடியை சுடுகாட்டுக்கு கொண்டு போகணும்.
ஆஹா, வெச்சாரியா வேட்டு.
அதான் 10 லட்சம் இருக்கே, கொண்டு போயிட்டா போச்சு.
அது மட்டும் போதாது மாப்பிள. ஆஹா, கடைசி ஆசைன்னு மனுஷன் ஒரு பட்டியலையே வச்சிருப்பாரு போல இருக்குது ஐயா. 16வது நாள் என்னோட கருமாதிக்கு
தெருவில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு என் சார்பாக நீங்கள் கறி சோறு போடணும்.
ஆஹா, சாவுற மனுஷன் சும்மா சாக மாட்டான் போல இருக்குது ஐயா. கறி இன்னைக்கு கிலோ என்ன விலை விற்கிதுன்னு தெரியாம பேசுறான் ஐயா. ம், ஊரையே கூப்பிட்டு கறியும் சோறும் போட்டா நம்ம டவுசர் கலண்டுருமே ஐயா.
ஆஹா, 10 லட்சத்துக்குமே பட்ஜெட் போட்டால் எனக்கு என்ன மிஞ்சும்?
என்ன மாப்பிள்ள ரொம்ப யோசிக்கிறீங்க? அது வந்து மாமா, சிக்கன் போடலாமா மட்டன் போடலாமான்னு யோசித்தேன். மட்டனே போடுங்க மாப்பிள்ள. ஆஹா, கொடுக்குற பணத்துக்கு செலவு வைக்கிறதுலையே குறியா இருக்கான ஐயா மனுஷன்.
முடியுமா முடியாத மாப்பிள்ள? யார் சொன்னது முடியாதுன்னு? செய்கிற மாமா.
10 லட்சமும் செலவழிஞ்சா கூட பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக செய்வேன். அது போதும் மாப்பிள்ள. இங்கே பாருங்க, சொன்னால் செய்யணுமாக்கும். நீங்கள் செய்யலைன்னா என்ற ஐயனோட ஆவி நம்மளை நிம்மதியாக இருக்க கூடாதுங்க. ஆஹா, பயமுறுத்துறாள் ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.